ஹை வேஸ், இந்த வீடியோவில் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய லட்சுமி நாராயணி கோவில் பார்க்க போகிறோம். அது சம்மந்தமான வீடியோஸ் தான் இப்போ இதில் பார்க்க போகிறோம். லட்சுமி நாராயணி கோவில்னு சொல்லுவாங்க, நரசிங்க பெருமாள் கோவில் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டு விதமாக சொல்கிறாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் அந்த ஊருக்கு போகிற வழி, திருச்சி டு விழுப்புரம் மெயின் ரோட்லேருந்து. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இது ஆஞ்சநேயர் கோயிலா? ஓ சூப்பர்.
எங்க வந்து ராமர் கோயில் இருந்தாலும் அங்க ஆப்போசிட்ல வந்து ஆஞ்சநேயர் இருக்கும்.
பரிக்கல் அங்கே வந்து ஆஞ்சநேயர் இருக்கும்.
அவரை பார்த்து கும்பிடணும்.
இங்கே எங்கே ராமர் கோயில் இருக்குது?
இங்க ஸ்ட்ரைட்டா அந்த நரசிம்மர் கோயில் இருக்குல்ல, அவரோட அவதாரத்துல எங்க இருந்தாலும் அதுக்கு ஆப்போசிட்ல வந்து ஆஞ்சநேயர் கோயில்.
ஆ
ஆஞ்சநேயர் கோயில் தனியா இருக்காரு.
அப்படியா? பார்த்துக்குங்க. இவ்வளோ நேரம் எதுவும் தெரியாதுன்ட்டு இப்போ எப்படி சொல்கிறாங்க பாருங்க. ஓகே, இங்கே ஒரு இங்கே ஒரு ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது.
அவளுக்கு தெரியும். தெரியும், நாம தான் கேட்டோம். இல்ல, நான் கூட போறவங்க எல்லாருக்குமே சொல்றது,
பெரிய ஆஞ்சநேயர் கோவில் பரிக்கல் ஊருக்கு எதிரில் இருக்குது. பரிக்கல் ஊராட்சி. இது விழுப்புரம் ரோடு.
எல்லாருக்கும் நிறைய பேர் பரிக்கல் எப்படி போகணும்னு தெரியலன்னா இந்த ஆஞ்சநேயர் கோயில்ல வந்து இறங்கிட்டு இங்க இருந்தா போகணும்னு சொல்றதுக்காகவும் வழிகாட்டுறதுக்காகவும் அந்த ஆஞ்சநேயர் இருக்காருன்னு சொல்லுவாங்க.
இந்த பக்கம் அப்படியா?
ஆமா, ஆஹ்
பரிக்கல்ல இருக்கக்கூடிய லட்சுமி நரசிம்மருக்கு வழிகாட்டுறதுக்காக இந்த ஆஞ்சநேயர் இங்கே வீட்டில் இருக்காரு.
அப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க.
ஓகே, ஹைவேஸ். இது விழுப்புரம் ரோடு. அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா திருச்சி ரோடு. இவர் ஆஞ்சநேயர், இவர் தான் வந்து பரிக்கலுக்கு வழிகாட்டுறாராம். இப்படியே நேராக போனால் லட்சுமி நரசிம்மர் கோயிலுக்கு போகலாங்கிறாங்க. இங்கேருந்து எத்தனை கிலோமீட்டர்? இங்கேருந்து அஞ்சு கிலோமீட்டரில் இருக்குது நான் பரிக்கல். இந்த இடத்துல வந்து பஸ் வந்து நிற்கிறது கிடையாது. ஊருக்குள்ளே விழுப்புரத்துலேருந்து டைமுக்கு பஸ் வருது, டவுன் பஸ்ஸு. அதை விட்டிங்கன்னா இங்கே மெயின் ரோட்லேருந்து நிறைய ஆட்டோ, ஷேர் ஆட்டோ போகுது. ஒரு ஆட்டோவுக்கு ஒரு நபருக்கு இருபது ரூபா வாங்குறாங்க. இங்கேருந்து ஒரு அஞ்சு அஞ்சு கிலோமீட்ரு, ஒரு பத்து நிமிஷம் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, மறக்காமல் பரிக்கல் வாங்க, லட்சுமி நரசிம்மரை பாரு நரசிம்மரை பாருங்கள். கோயிலுக்குள்ளே போயிட்டு உங்களுக்கு அந்த கோவில் எல்லாமே ஃபுல்லாக வீடியோ எடுக்கிறோம். ஹைவேஸ் பரிக்கல் வந்தாச்சு. இதான் பரிக்கலோட லட்சுமி நரசிங்கர் கோவிலில் இருக்கக்கூடிய பஸ் ஸ்டாப். பஸ் ஸ்டாப்னால் இந்த டூரிஸ்ட் பிளேசஸ், டூரிஸ்ட் வரவங்கெல்லாம் அவங்களுடைய வெஹிக்கிளை பார்க்கிங் பண்ணுற இடம் இங்கே தான் இருக்குது. அப்படியே சுற்றி இப்படி பார்க்கிங் பண்ணுவாங்க. இங்கே பார்க்கிங் பண்ணிவிட்டு அப்படியே நேராக இந்த பக்கம் போனால் நரசிங்க பெருமாள் கோவில் இருக்குது. வாங்க கோயிலுக்குள்ளே போகலாம். போயிட்டு க்ரௌடு எப்படி இருக்குது என்னன்றதை சொல்லலாம். நிறைய கடைங்கள்லாம் இருக்குது. சாப்பிட்றதுக்கு ஸ்நாக்ஸு, பசங்களுக்கு விளையாட்டு பொருட்கள் எல்லாமே கிடைக்கும் போல். வாங்க உள்ளே போயிட்டு அடுத்தடுத்து என்ன நடக்குது, என்ன கிடைக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். இதுதான் பரிக்கல். பரிக்கல்ல நரசிங்க பெருமாள் கோவில் இருக்குது. நரசிங்க பெருமாள் கோவிலேருந்து அப்படியே பின்னாடி கொஞ்சம் தூரம் நடந்து வந்தால் கொஞ்சம் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். அங்கே நடந்து வந்தால் அந்த ஒரு பெரிய குளம் இருக்குது. இந்த குளத்தோட சுற்றி இருக்கிற இடம் ஒரு பத்து ஏக்கருக்கு மேலே இருக்குன்னு சொல்கிறாங்க. குளம் மட்டுமே அஞ்சு ஏக்கரில் இருக்குன்றாங்க. இப்போ மழை சீசன் அப்படிங்கிறதுனால தண்ணி நிறைஞ்சிருக்கு. ஒரு சைடில் எல்லோரும் துணி துவைச்சிட்டு இருக்காங்க.
குளம் ரொம்ப அமைப்பாக இருக்குது. இயற்கை சார்ந்த சூழலுங்கிறதால மன அழுத்தம், டிப்ரெஷன் இருக்கிறவங்க இந்த மாதிரி இயற்கையோடு வந்து கொஞ்ச நேரம் பார்த்து ரசித்தாங்கன்னா அவங்கள இருக்கிற அவங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள் கொஞ்சம் சால்வ் ஆகும். ஒரு நல்ல அமைதி கிடைக்கும். இங்கே பாருங்கள், ஒரு பெரிய ஆலமரம் இருக்குது அந்த லாஸ்ட்டில். அந்த ஆலமரத்துக்கிட்ட நல்ல நிழலும் இருக்குது. அங்கேயும் உட்காந்து கொஞ்ச நேரம் தூங்க கூட செய்யலாம், படுத்து தூங்கலாம், கொஞ்ச நேரம் விளையாடலாம், அமைதியாக இருக்கலாம். நல்ல சுத் குளத்தை சுற்றி நல்ல நிழல் இருக்குது. ஏதாவது டூரிஸ்ட் வரவங்க, நரசிங்க பெருமாள் கோவிலுக்கு வரவங்க இந்த குளத்துக்கும் வந்து பார்த்துட்டு போங்க. இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா கொஞ்சம் ரொம்ப நல்ல அமைதியான ஒரு சூழ்நிலை நிலவும். நீங்கள் கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி கூட வந்து இந்த குளத்துல வந்து நீராடிட்டு குளிச்சுட்டு கை காலெல்லாம் கழுவின்னு அதன் பிறகு கூட கோயிலுக்கு போகலாம். இப்போ பார்க்குறது பார்த்திங்கன்னா கோவிலோட பின்புறம் அந்த குளம் சொன்னோம் இல்லைங்களா, குளத்துக்கு போயிட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வழி இந்த பக்கத்தில் தான் இருக்குது குளம். இங்கே வந்து மசூதி இருக்குது, அங்கங்கே கோவில் இருக்குது, எல்லாமே இருக்குது. அப்புறம் இந்த ஊர் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரீச்சாக இருக்குது. எல்லாருமே ஓரளவுக்கு நல்ல நிலைமையில இருக்க மாதிரி தெரியுது. இங்கே இருக்கிற வீடுங்க, கட்டமைப்புகள் இதெல்லாம் பார்க்கும்போது. குளம் இந்த பக்கம் இருக்குது. குளத்துல போயிட்டு குளிச்சுட்டு இந்த பக்கம் வரலாம். அப்படியே வந்தால் கோவிலுக்கு போகிற வழி இந்த சைடில் இருக்குது. பஸ் விட்டு இறங்கி நேராக வந்தால் கோவில் ராஜகோபுரத்துக்கு முன்னாடி வரலாம். குளத்துக்கு போயிட்டு குளத்தை பார்த்துட்டு குளத்துல குளிச்சுட்டு கை காலெலாம் கழுவின்னு வரணும்னா இந்த வழியாக வரணும். இது வந்து பேக் சைடில் இருக்குது. ஆனால் என்ட்ரன்ஸ் வந்து கோவிலோட ராஜகோபுரத்துக்கு முன்னாடி தான் நம்மளை கொண்டு போய் விடும். இன்றைக்கி சனிக்கிழமை, மக்கள் எல்லாமே வந்திருக்காங்க. தேங்காய், பூ, பழம் எல்லாமே இங்கேயே கிடைக்கும். கடையில் சின்ன சின்ன கடைங்கெல்லாம் இருக்குது. அப்புறம் பாருங்கள், ஸ்நாக்ஸ்லாம் சேல்ஸ் பண்ணுறாங்க. அப்பா ஓம் சக்தி கோயில் கூட்டம்னு நினைக்கிறேன். மேல்மருவத்தூர் சீசன், ஐயப்பன் கோவில் சீசனுங்கிறதுனால கோவிலில் வந்து க்ரௌடு அதிகமாக இருக்குது. நாலு மணி ஆக போகுது, இன்னும் கோவில் திறக்கலை. கோவில் திறந்த உடனே இந்த கூட்டம் கொஞ்சம் குறையும். இவங்கெல்லாம் எங்கள் டீமு. எல்லோரும் ட்ரைனிங் வந்தோம். ட்ரைனிங் பார்த்துட்டு அப்படியே கோவிலுக்கு போகிறோம். அப்புறம் இன்னொரு விஷயம், கோவிலுக்குள்ளே கருவறைக்குள்ளே போகும்போது லுங்கி அணிஞ்சுன்னு போகக்கூடாது. அடுத்தது சட்டை போடக்கூடாது, பனியன் போகக்கூடாது. இதெல்லாமே கழட்டிட்டு தான் போகணும் அப்படிங்கிறது இந்த கோவிலில் வந்து ஐதீகமாக வச்சுருக்காங்க. இதெல்லாமே கோவிலுக்கு போகிற வழியில் இருக்கக்கூடிய கடைகள். இங்கே தேவையான பூஜைக்கு தேவையான எல்லா பொருளுமே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஸ்நாக்ஸு அது மாதிரி எல்லாமே வாங்கிக்கலாம். அப்புறம் ஆஸ் யூஷுவல் எல்லா ஊரில் டூர் பிளே டூரிஸ்ட் பிளேஸில் இருக்கக்கூடிய அந்த அந்த பொருட்கள்லாம் இருக்குது.
மண்ணு தான்க்கா ஃபீட் பண்ற முறை அதிகமா இருக்கும்.
கருப்பு கலர் சட்டி.
ஐயா சப்பல் அப்படியே விடுங்களா ஐயா?
இந்த ஊர் எஸ்ஹெச் மக்களோட வாழ்வாதாரம் இதுதானுங்களா? நிறைய கடை இருக்குது டூரிஸ்ட் பிளேஸுங்கிறதுனால. ஆ ஆனால் நிறைய அந்தளவுக்கு சேல்ஸ் ஆகுமா என்னன்னு தெரியல.
ஏணி பிடிச்சிப்பாங்க அப்படியே நல்லா இருக்கும்.
யாருங்க நீங்கள்?
ம் நாங்கள் பம்பக்காரர்.
பம்பக்காரர். எந்த ஊரில் பம்பக்காரர்?
காரிமங்கலம், தருமபுரி மாவட்டம்.
ஆ, தருமபுரி மாவட்டமா?
தருமபுரி மாவட்டம் காரிமங்கலம் கோயில் பக்கத்து.
இங்கே எதுக்கு வந்தீங்க? கோவில் பார்க்கவா? யார் யார் வந்தீங்க?
நாங்கள் தான்.
நின்று சொல்லிட்டு போனோம்ல.
நாங்கள் எல்லாரும் தான்.
எல்லோரும் இருந்தானுங்களா? ஃபேமிலியாக வந்திருக்கீங்களா? டூ ஆ, நீங்கள் ரெண்டு பேர் ஃப்ரெண்ட்ஷிப்.
ஆமாம், இவங்க ஃபேமிலி, நாங்கள் வேறு ஃப்ரெண்ட்ஷிப்.
காரில் வந்திருக்கீங்களா?
ஆமாம்,
ம், சரி சரி, ஓகே. இந்த
எப்பயுமே வருவீங்களா? இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்களா?
இதுதான் ஃபஸ்ட் டைமு.
சரி சரி சரி, ஓகே.
இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
எங்கள் மாவட்டத்துக்கு வந்ததுக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றி. நாங்கள் இந்த மாவட்டம் தான், கள்ளக்குறிச்சி மாவட்டம் தான். சாமி நல்லா தரிசனம் பண்ணீங்களா? நல்லா பார்த்தீங்களா?
ம்
ஸ்பெஷல் என்ன தெரியுமா இங்கே?
தெரியலையே, அதான் தெரியும்.
சொல்லி ஆயிரம். இங்கே வந்து மகாலட்சுமியும் லட்சுமி நரசிம்மரும் சந்தோஷமான ஒரு நிலையில் அங்கே வந்து காட்சி கொடுக்குறாங்க. நம்ம மனசில் என்ன நினைக்கிறோமோ அது வந்து உடனே நமக்கு காட்சி கொடுத்துட்டு மறையிறதா ஐதீகம். Okay, thank you.
மறுநாள் நெக்ஸ்ட் எடுத்து பாருங்க.
Ah, okay.
ஆகட்டும்.
பரிக்கல் ஊராட்சி, பரிக்கல் ஊராட்சியில் இருக்கக்கூடிய லட்சுமி நரசிம்மர் கோயிலுக்கு வந்திருக்கோம். ட்ரைனிங் வந்தோம். ட்ரைனிங் முடிச்சுட்டு அப்படியே கோயிலுக்கு வந்திருக்கோம். இன்னும் கோவில் திறக்கல, நாலு மணிக்கு திறப்பாங்க, வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். உள்ளே போயிட்டு சாமியோட பூஜை எப்படி இருக்குன்றதான் சொல்கிறோம். அது மட்டும் இல்லாமல் லட்சுமி நரசிம்மர் கோவிலோட தப்பா சொல்கிறோமா?
இல்ல இல்ல இல்ல, கரெக்டு தான், கரெக்டு தான்.
ஓகே ஓகே ஓகே, ரெண்டு பேர் இருக்குங்களா? லட்சுமி நரசிம்மர், இன்னொன்று வந்து நரசிங்க பெருமாள். கோவில் உள்ளே போயிட்டு வந்து எப்படி இருக்கு என்னன்றதை சொல்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலை பற்றி சொல்கிறோம். ஓகே, பாய். ஸ்டாப் பண்ணிக்கங்க. ஹைவேஸ் கோவில் திறந்துட்டாங்க. கோவில் திறந்துட்டாங்க. எல்லாரும் பக்தர்கள்லாம் உள்ளே போயிட்டுருக்காங்க. எல்லாமே ஓம் சக்தி கோயில் போயிட்டு வந்து சக்திகள், அப்புறம் ஐயப்ப பக்தர்கள் எல்லாரும் வந்திருக்காங்க. க்ரௌடு அதிகமாக இருக்குது. அதுவும் இல்லாமல் சனிக்கிழமை காலையிலே செம கூட்டமாக இருந்தது. நாங்கள் வரும்போதே பார்த்தோம். வழியில் எங்கேயும் பார்த்தீங்கன்னா நிறைய கடைகள்லாம் இருக்குது.
வாங்கிட்டு போங்க சதி. கற்பூரம் தரவா சதி? வாங்கக்கா, அப்படியே வாங்கி.
செம கூட்டம். உள்ள போய் சாமி பார்த்துட்டு வரதுக்கு மணி ஆறாயிடுமோ ஏழாயிடுமோன்னு தெரியலையே. லட்சுமி நரசிம்மர் கோவில் உள்ள என்ட்ரன்ஸ்குள்ளே வந்தோடனே இது கொடிமரம். கோவிலோட வளாகம் ரொம்ப பெருசாக இருக்குது. இங்கேயும் வந்து தரிசன டிக்கெட்லாம் போடுறாங்க. செம கூட்டம். உள்ளே போயிட்டு வரதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியலையே. நீங்களும் வரீங்களா?
ஆமாங்க.
வாங்க வாங்க. அவங்கெல்லாம் போயிட்டாங்க. நீங்கள் எந்த ஊர்?
நான் வண்டிப்பாளையம் சேந்தமங்கலம்.
பண்றது இந்த பக்கம் இந்த பக்கம் எல்லாம் மக்கள்லாம் போயிட்டுருக்காங்க. ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது மாதிரியே இருக்குது ஒரு ஃபீல். ஹை வெஸ்ட் கோயிலுக்குள்ளே போயிட்டு வந்துட்டோம். ஆஃப் அன் ஹவர் ஆச்சு. கோயிலுக்குள்ளே தீபம் ஏற்றுறதுக்கு அனுமதி கிடையாது. எல்லாருமே கற்பூரம் அங்கே வெளியில் கொடி மரத்துக்கு முன்னாடி தான் நின்று ஏற்றிட்டு இருக்காங்க. வாங்க அப்படியே போயிட்டு கோவிலை ஒரு சுற்று சுற்றலாம். இந்த பக்கம் வந்து கோவிலோட நிர்வாக அலுவலகம் இருக்குது.
அப்படியே கொஞ்சம் தூரம் வந்தீங்கன்னா நாச்சியார் சின்னதாக ஒரு மண்டபம் மாதிரி கட்டி நாச்சியார் அம்மன் இருக்காங்க அங்கே. அதுக்குள்ளே பக்கத்தில் வருண ஆஞ்சநேயர்னு ஒரு சாமி. இங்கே பழைய பழசு, அதாவது பழமை வாய்ந்த ஆஞ்சநேயர் இதுக்குள்ளே இருக்காருங்களாம். கோவிலுக்குள்ளேயும் ஒரு ஆஞ்சநேயர் இருக்காங்க. இதுதான் கோவிலோட என்ட்ரன்ஸு. இப்போ கம்பிலாம் போட்டிருக்காங்க. நான் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி வந்தேன். அப்போ வந்து இந்த மாதிரி கம்பிலாம் கிடையாது. கோவில் வந்து இப்போ கொஞ்சம் புதுப்பிச்சு வேலை பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து டிக்கெட் வந்து அஞ்சு ரூபா டிக்கெட் இருக்குது, ஐம்பது ரூபா டிக்கெட் இருக்குது, அப்புறம் ஃப்ரீ தரிசனமும் இருக்குது. இந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் கோவிலோட இடம்னு நினைக்கிறேன். இதுதான் அர்ச்சனை சீட்டு பாருங்கள், அஞ்சு ரூபா ஐம்பது ரூபான்னு போட்டிருக்காங்க. சீசன் டைம்லாம் நிறைய க்யூ வரும் போல். இது வரைக்கும் நல்லா கம்பிலாம் போட்டு போட்டு வச்சுருக்காங்க. கோவிலோட மதில் சுவர் இது. மதில் சுவர் மேலே ராமர், அந்த பெருமாள் சாமியோட அந்த அவதாரங்கள், தச அவதாரங்கள், இந்த ஒவ்வொரு அவதாரத்தையும் மேலே வச்சுருக்காங்க இந்த மதில் மேலே. இப்போ நம்ம இங்கே பார்க்குறோம் பார்த்தீங்களா, இதுதான் வந்து இந்த லட்சுமி நரசிம்மர், நரசிங்க பெருமாள்னு சொல்லக்கூடிய அவதாரம். இந்த அவதாரம் தான் உள்ள கோவிலுக்குள்ளே கர்ப்ப கிரகத்துக்குள்ளே வச்சுருக்காங்க. அங்கே வந்து கர்ப்ப கிரகத்தில் மகாலட்சுமி அம்மாவும் நரசிங்க பெருமாள், அதாவது லட்சுமி நரசிம்மர், அவங்க சேர்ந்தே இருக்காங்க. சந்தோஷமான நிலையில் காட்சி அளிக்கிறாங்க. நினச்ச வரத்தை கேட்ட வரத்தை அப்போவே கொடுத்துட்டு அந்த கணமே அவங்க மறையிறதா சொல்கிறாங்க. அதுதான் ஐதீகம், இந்த கோயிலோட ஐதீகம். எந்த வேண்டுதலாக இருந்தாலும் அங்கே கர்ப்ப கிரகத்துக்குள்ளே போயிட்டு வேண்டும் போது நம்ம கேட்குற வரத்தை அவங்க உடனே கொடுத்துட்டு உடனே மறையிறதா சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க சந்தோஷ நிலையில் இருக்கிறதுனால சந்தோஷ டைமில் யார்கிட்ட எது கேட்டாலும் நம்மளே கொடுத்துருவோம், செஞ்சுருவோம் இல்லையா? அந்த மாதிரி தான் கடவுளும் இருந்திருக்காங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இங்கே எப்படி வந்தீங்கன்னா தும்பிக்கை ஆழ்வார் அப்படின்னு சின்னதாக ஒரு மண்டபம் வச்சுருக்காங்க. தும்பிக்கை ஆழ்வார் நம்ம போர்டில் பேர் இருக்குது. ஆனால் அவர் யாருன்னு உள்ளே போய் பார்த்தா நம்ம விநாயகர் தான் இருக்கார். விநாயகர் நல்லா அம்சமாக இருக்கார். இது கோவிலோட சுற்றி இருக்கிற பிரகாரம் ரொம்ப நல்லா இருக்குது. ஏற்கனவே இங்கெல்லாம் ஒரு மண் பாதையாக இருந்தது, இப்போ எல்லாமே கல் போட்டிருக்காங்க. சுவாதி மண்டபமா? ஆ, ஓஹோ, இங்கே வச்சு சா அம்மா சாமி வச்சு ஊஞ்சல் ஆட வைப்பாங்களா? ஓஹோ, இந்த இடத்துல தான் சாமியை வச்சு ஊஞ்சல் ஆட வைப்பாங்கன்னு சொல்கிறாங்க. சுவாதி மண்டபம். ஏதாவது நிகழ்ச்சிகள் நடந்தால் இங்கே நடத்துவாங்கன்னு நினைக்கிறேன். அப்படியே ஒருத்தர் ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு இப்போ வெளியே பிரகாரத்துக்குள்ளே வந்துட்டு இருக்காங்க. ஆனால் உள்ளே வந்து கோவிலுக்குள்ளே நிறைய பேர் இருக்காங்க. அவரோட அவதாரங்கள் இந்த பக்கம் கிருஷ்ணர் அவதாரம். இதுதான் நரசிம்மர் இருக்கக்கூடிய மூலஸ்தானத்தோட பேக் சைடு. இது வராகியா, இது நாகலிங்கம், நாகர் அப்படிங்கிற பேரில் இங்கே இருக்காங்க. கர்ப்பகிரகத்தை சுற்றி பிராக பிரகாரம் வெளியே சுற்றி வர வழியில் அங்கங்கேயும் ஒரு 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 சின்ன சின்ன மண்டபத்துக்குள்ளே சாமி வச்சுருக்காங்க. இந்த பக்கம் பாருங்கள், லக்ஷ்மி அம்மா, மகாலட்சுமி அம்மாவோட அவதாரங்களை கொடுத்துருக்காங்க. எல்லா அவதாரமும் இருக்காங்க.
மதில் சுவர் மேலே ஒன் சைடு நரசிம்மரும் ஒரு ஒரு சைடில் மகாலட்சுமி இருக்காங்க. அப்புறம் கோவிலுக்குள்ளே இன்னொரு விசேஷம் என்னென்னா, மகாலட்சுமியும் நரசிம்மரும் ஒன்றா சேர்ந்த மாதிரி காட்சி அளிக்கிறதுனால லட்சுமி நரசிம்மர் அப்படின்னு சொல்கிறோம். அப்புறம் அது மட்டும் இல்லாமல் நாச்சியார், கனகவல்லி நாச்சியார், கனகவல்லி தாயார் வந்து உள்ளே இருக்காங்க. அப்படியே அங்கேருந்து ரைட் சைடில் வந்தீங்கன்னா ஒரு ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது. அந்த ஆஞ்சநேயர் கோயிலுக்கு முன்னாடி ஆஞ்சநேயரை வணங்கிட்டு நெல்லெல்லாம் வச்சுருக்காங்க ஒரு டேபிள் மேலே. அந்த நெல்லை வந்து நம்ம மனசில் நினச்ச வேண்டுதலை அங்கே எழுதலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. எழுதும்போது நம்மளுடைய பிரச்சனைகள் சீக்கிரமாக சால்வ் ஆகும் அப்படிங்கிறாங்க. நமக்கு என்ன பிரச்சனை இருக்கோ, எது நடக்க வேணுமோ, பிரச்சனையை தீர்றதுக்கும் எது நடக்கணுமோ அந்த செயலுக்கும் நம்ம அங்கே அதை மனசில் நினச்சி எழுதலாங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அது ஒரு ஸ்பெஷலாக இருக்குது. எழுத தெரிஞ்சவங்க எழுதலாம், எழுத தெரியாதவங்க மனசில் நினச்சின்னு அந்த நெல்மணியை எடுத்து போட்டால் கூட போதும் அப்படிங்கிறாங்க. அடுத்தது லக்ஷ்மி நரசிம்மர் முன்னாடி வணங்கும்போது மனசில் நினச்சா அவங்க வந்து அந்த வரத்தை கொடுத்துட்டு உடனே மறையிறதா அப்படின்னு சொல்கிறாங்க, காட்சியளிக்கிறாங்கன்றது. ஓகே, கோவிலை சுற்றி வந்தாச்சு. இதான் ராஜகோபுரம். கோவிலுக்குள்ளே போகும்போதே காட்டினேன். இப்போ வெளியில் போக போகிறோம். ஓகே, மறக்காமல் நீங்கள் விழுப்புரம் மாவட்டம் வந்தீங்கன்னா இந்த கோவில் வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்குது. ஆனால் விழுப்புரத்துக்கு பக்கத்தில் தான் இருக்குது. விழுப்புரத்துலேருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் திருச்சி போகிற வழியில் இருக்குது. அதை வராங்க பாருங்கள், அவங்க தான் எங்கள் கூட வந்த தோழிகள். எங்களை விட்டு பிரிஞ்சு போய் நல்லா ஊரெல்லாம் சுற்றிட்டு கடைசியாக வராங்க. சீக்கிரம் வாங்க, உங்களை பற்றி தான் புகழ்ந்துட்டுருக்கேன்.
அம்மா, நீங்க இட்டுட்டு போயிட்டு தோழிக்கலாம் மேடத்துக்கு.
ஆமாம் ஆமாம், இந்த தோழி தான் சேந்தமங்கலம் என் கூடவே இருந்தாங்க. இவங்க ரெண்டு பேரும் விட்டுட்டு போயிட்டாங்க. இப்போ தான் வந்திருக்காங்க.
நீங்க தான் போயிட்டீங்க, நாங்க உங்களை தேடிக்கிட்டே வரோம் நாங்க.
நாங்கள் எங்கே விட்டுட்டு போனோம்? அப்படியா? சரி வாங்க. சாமி பார்த்தாச்சா? அடுத்த டீம் இவங்க தான் எங்களை விட்டுட்டு போனாங்க. விட்டுட்டு போய் இப்போ வராங்க. இவங்க எங்கே போனாங்க என்னன்றதை கொஞ்சம் கேட்டு சொல்லுங்கள். யாராவது போஸ்ட் கொடுக்குறீங்களா? வாங்க. அப்படியே போஸ்ட் கொடுக்குறீங்களே, திருவிழாவில் காணாம போன மாதிரி. காணாம போனது நாங்கள். எங்கே போனீங்க, இப்போ வந்தீங்க?
கோயிலுக்கு வந்துட்டோம், சாமி பார்த்தோம். காணாம போனவங்கலாம் கண்டுபிடிச்சிட்டோம். பேப்பர்ல நியூஸ் கொடுக்கலாம். நான் கோயில் விட்டு வெளியில போன உடனே இந்த ஆறு பேரையும் கண்டுபிடிச்சு தர சொல்லி பேப்பர்ல, சாரி அஞ்சு பேரை கண்டுபிடிச்சு கொடுக்கலாம் சொல்லிட்டு பேப்பர்ல நியூஸ் போடலான்னு இருந்தேன். ஆனா இப்ப அந்த சிரமம் இல்லை. நம்ம நரசிங்க பெருமாள் வந்து இவங்க எல்லாரையும் கொண்டாடி கோயிலுக்குள்ளே ஒப்படைச்சு கொடுத்துட்டாரு. ஓகே, பாய். நீங்க எதாவது பேசுறீங்களா? நீங்க இல்லையா? பரவாயில்ல, பேசுங்க. ஏதாவது பேசுங்க.
ஹாய் மக்களே, வாங்க எங்க ஊருக்கு.
ஹாய் மக்களே, எங்க ஊருக்கு வாங்க. எங்க கோயில் சூப்பரா இருக்கு. நீங்களும் வந்து சுத்தி பாருங்க. எந்த ஊர் கோயிலுங்க? பரிக்கல். ஆ, மென்ஷன் பண்ணுங்க.
அதை சொல்லுங்க, உங்க கோயிலோட சிறப்பு சொல்லுங்க. அது எனக்கு தெரியாது. அப்படிங்களா? சிறப்பு என்னன்னா, இங்க வந்து மகாலட்சுமியும் நரசிங்க பெருமாளும் இருக்காங்க. அதாவது கேட்ட வரத்தை உடனே கொடுப்பாங்களாம். ரெண்டு பேரும் வந்து சந்தோஷ நிலையில இருக்கிறதா சொல்றாங்க. யாருமே சந்தோஷமா இருக்கும்போது அவங்கள்ட்ட எது கேட்டாலும் ஈஸியாக கிடைச்சிடும். கஷ்டப்பட்டு இருக்கும்போது போய் கேட்டாங்க கொஞ்சம் டென்ஷன் ஆவாங்க. அப்படி இல்லாம அந்த சாமிகளுக்குமே அப்படி இருக்குங்களாம். சந்தோஷமா இருக்கிறதுனால கேட்ட வரத்தை உடனே கொடுத்து டக்குன்னு மறைஞ்சிடுவாங்களாம். வாமா மின்னல் அந்த மாதிரி. Okay, bye.